உங்களுக்கான வாய்ப்பு, நேரடியாக செல்வோம். திரையை பாருங்க.
நின்று.
நின்று.
நிலவு.
நிலவு, நல்ல சொல்.
நிறைவு.
நினைவு.
நிழல்.
நிழல், நல்ல சொல்.
நிகர்.
நிகர். நிகர். என்னவா இருக்கும் அது?
தெரியல.
உங்க அணியை கேட்போம்.
நிமிர்.
நிமிர் அப்படின்னு சொல்றாங்க. எங்க? ஆமா, அதான் சொல். பரவாயில்ல, அழகா முயற்சி பண்ணீங்க, நல்ல ஊகங்கள். அடுத்த சொல்லுக்கான முயற்சி.
படம்.
படம்.
படகு.
படகு.
பகல்.
பகல்.
பறவை.
பறவை. நல்ல பயிற்சி எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க.
பரவு.
பரவு. என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
ரே வந்து இந்த
நீங்க பரவுன்னு சொன்னால விடையே வந்துருச்சு. அதனால நீங்க எதிர்பார்க்காத விடை உங்களுக்கு 2 மதிப்பெண்களை கொடுத்திருக்கிறது. இறுதி சொல்லுக்கான வாய்ப்பு.
வெள்ளை.
வெள்ளை.
வெண்மை.
வெண்மை. உங்க அணியினருக்கு இருப்பு கொள்ளல, கண்டுபிடிச்சிட்டாங்க. அது என்னது?
வெறுமை.
வெறுமை. ஆஹா.